கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம். உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக, என் மீது விசுவாசமாய் இருங்கள் என்று இயேசு சொன்னார். இன்றைக்கு அநேகருடைய இருதயம் கலங்கி போயிருக்கிறதை நான் பார்க்கிறேன். மார்த்தாளுடைய இருதயம் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருந்தாள். கவலை சாத்தான் கொண்டு வருகிற ஒரு ஆயுதம், பயம் சாத்தான் கொண்டு வருகிற ஆயுதம். இந்த பயமும் கவலையும் உங்கள் இருதயத்தை கலங்கடித்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதற்காக தான் உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று இயேசு சொன்னார். என் மேலே விசுவாசமாயிருங்க, தேவன் மேலே விசுவாசமாயிருங்க என்று சொன்னார். ஒரு சமயம் பார்க்கும்போது 1 சாமுவேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 32வது வசனம், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் கோலியாத்தை பார்த்து கலங்கி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தாவீது சொல்கிறான், இவன் நிமித்தம் நீங்கள் ஒருவரும் கலங்காதிருப்பதாக. ஒருவரும் கலங்காதிருங்க, ஒருவரும் கலங்காமல் இருங்க. நான் இன்றைக்கு இவனோடு போய் நான் யுத்தம் பண்ண போகிறேன் என்று சொல்லுகிறார். இவன் நிமித்தம் ஒருவருடைய இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்லுகிறான். ஏனென்றால் 40 நாள் இரவும் பகலும் வந்து அந்த கோலியாத் இஸ்ரவேல் ஜனங்களை பயமுறுத்தி கொண்டிருந்தான். காலையிலும் மாலையிலும் இப்படியாக பயமுறுத்தி கொண்டிருந்தான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எதை நினைத்து கோலியாத்து போன்ற பிரச்சனையை பார்த்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீங்களா? கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? உங்கள் கடன் பிரச்சனைகளை பார்த்து, வியாதியை பார்த்து, உங்களுடைய வேலை இல்லையே, வருமானம் இல்லையே, திருமணமாகவில்லையே, குழந்தை இல்லையே என்று சொல்லி அநேகர் நீங்கள் கலங்கி கொண்டிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. இன்றைக்கு இவனோடு போய் நான் யுத்தம் பண்ணுகிறேன், நீங்கள் ஒருவரும் பயப்படாதிருங்க என்று சொன்னான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த கோலியாத்தை வீழ்த்துவதற்கு தாவீது எடுத்த முயற்சி 3 காரியங்களை நாம் பார்ப்போம். அவனோடு யுத்தம் பண்ண போகிறான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, 1 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலே தாவீதை தேவன் ஒரு அபிஷேகம் பண்ணியிருந்தார். முதலாவது ஒரு அவனிடத்தில் இருந்தது ஒரு அபிஷேகம். அந்த அபிஷேகம்தான் இந்த கோலியாத்தை வீழ்த்துவதற்கு சவுலிடத்தில் சொல்லுகிறான், ஒரு சமயம் நான் சிங்கத்தையும் கரடியும் கொன்று போட்டேன், இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம்? நீங்கள் சொல்லுங்க, உங்களுடைய பிரச்சனை எம்மாத்திரம், உங்களுடைய கஷ்டங்களும் கவலைகளையும் எம்மாத்திரம் என்று சொல்லுங்க.
இந்த பெலிஸ்தனை அந்த சிங்கத்தை போல கரடியை போல நான் கொன்று போடுவேன் என்று சொன்னான். அவனிடத்தில் ஒரு அபிஷேகம் இருந்தது. அந்த அபிஷேகம் நுகத்தடிகளை முறித்து போடும். The yoke will be destroyed by the anointing. எல்லா பாவ சாப எல்லா நுகத்தடிகளை முறித்து போடும். ரெண்டாவது, அவனுக்குள்ளே ஒரு தைரியம் இருந்தது. என்ன? சிங்கத்தை கொன்று போட்டான், கரடியை கொன்று போட்டான். அவனோடு போய் நான் இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம், இவனோடு போய் நான் யுத்தம் பண்ண போகிறேன் என்று சொல்லுகிறான். ஆம், நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 1வது வசனம், நீதிமான் சிங்கத்தைப் போல தைரியமாய் இருப்பான் என்று சொல்லியிருக்கிறது. அப்போஸ்தலர் 4:12 நாம் பார்க்கும்போது, 13 வசனங்களை பார்க்கும்போது, இவர்கள் யார் இப்படி பேசுகிறார்களே, பேதுருவும் யோவானும் இப்படி பேசுகிறார்களே, இவர்கள் யார்? அப்பொழுது சொல்லுகிறார்கள், இவர்கள் இயேசுவோடு இருந்தவர்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவோடு நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு விசேஷித்த தைரியம் வந்துவிடும். முதலாவது அபிஷேகம், ரெண்டாவது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே தைரியம், மூன்றாவதாக அவனுக்குள்ளே ஒரு விசுவாசம் இருந்தது. என்ன விசுவாசம் இருந்தது? அவன் ஆண்டவர் சொல்றார், மத்தேயு 17 அருமையான 17ஆம் அதிகாரத்தில் 20வது வசனத்தில் சொல்லுகிறார், உங்களுக்கு கடுகளவு விசுவாசம் இருந்தால் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து அப்புறம் போனால் போவோம் அப்படின்னு சொன்னான். அப்பொழுது கோலியாத்து என்ன சொல்லுகிறான் பாருங்க, இந்த பெலிஸ்தரை பார்த்து சொல்லுகிறான், நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் வருகிறாய், கேடகத்தோடும் வருகிறாய், ஆனால் நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறேன். சேனைகளின் கர்த்தரின் நாமத்தாலே வருகிறேன், ஒரு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு வருகிறேன் என்று சொல்லுகிறான். இன்றைக்கு உன் தலையை வாங்கி ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியில் உள்ள காட்டு மிருகங்களுக்கும் போடும்போது இஸ்ரவேலிலே ஒரு தேவன் உண்டென்று பூமியில் உள்ள எல்லா ஜனங்களும் அறிவார்கள் என்று சொன்னான். இந்த யுத்தம் கர்த்தருடையது என்று சொன்னான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகள், அவன் கர்த்தரை சார்ந்து விசுவாசத்தோடு போனான். இன்றைக்கும் இந்த மூன்று காரியங்களை நீங்களும் கடைபிடிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நீங்கி நீங்கள் கலங்காதிருப்பீர்கள். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பங்களையும் வெளியெடுத்து பாதுகாத்து, தேவைகளை சந்தி, எல்லா கலக்கத்திலிருந்தும் குழப்பத்திலிருந்து பயத்திலிருந்து விடுதலையாக்கி நல்ல ஒரு சமாதானத்தை கட்டளையிடும். ஆசீர்வதி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless.